பரம்பொருள் நீயானாய், எனக்குள்ளே உயிரானாய், என் விழி ஒளியானாய் நம சிவாய. ஒவ்வொரு தினமும் நான், ஒவ்வொரு கணமும் நான் உன்னை பாடி மகிழ்வேன் நான் நம சிவாய. புவியெனும் மேடையிலே தினம் ஒரு வேடம் தந்து என்னை நீ வாழ வைத்தாய் தேவா, என்னை நீ வாழ வைத்தாய். பரம்பொருள் நீயானாய், எனக்குள்ளே உயிரானாய், என் விழி ஒளியானாய் நம சிவாய. உன் வழி நான் நடந்தேன், உன் நிழல் போல் கிடந்தேன், உன் முகம் காண்பதற்கே இறைவா, உன் முகம் காண்பதற்கே. கருவிலே நான் அறிந்தேன், கவலைகள் நான் மறந்தேன், கண்டதும் நான் நிறைந்தேன், உன்னை கண்டதும் நான் நிறைந்தேன். நான் என்னும் சொல்லை நான் சொன்னதில்லை, நீ இன்றி எதுவும் உரு பெற்றதில்லை. அணுவிலும் நீயே இருப்பாய், அன்பெனும் வேதம் சொல்வாய். பரம்பொருள் நீயானாய், எனக்குள்ளே உயிரானாய், என் விழி ஒளியானாய் நம சிவாய.
நாவினில் வார்த்தை தந்தாய், நாசியில் உயிரைத் தந்தாய், வாழ்வையும் நீயே தந்தாய் தேவா, வாழ்வையும் நீயே தந்தாய். விழிகளில் ஒளியைத் தந்தாய், எனக்கான வழியைத் தந்தாய், உணர்வையும் நீயே தந்தாய் தேவா, உணர்வையும் நீயே தந்தாய். வாழ்க்கையில் அருளும் தந்தாய், வாழ்விலும் இன்பம் தந்தாய், எனக்கான தேவை என்ன?
சாந்தி. நாங்கள் இது இன்று இந்த Stoneleigh அம்மன் தேர் திருவிழாவின் இறுதி நேரத்திலே இங்கு ஒரு சிறு அழைப்பிதழ் கிடைத்ததன் மூலமாக இந்த ஒளி கணனி மூலம் உங்களை சந்திப்பதில் மிக இந்த மாலையிலே இந்த ஆலயத்துக்கு வருபவர்கள் கோடிக்கணக்கான மக்கள் ஆலயத்துக்கு வருவது என்னத்துக்காக? அந்த ஆன்மீக தேடல், அந்த அமைதியான தேடல், அந்த அமைதியை தேடி இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுடன் நாங்கள் எங்களது ஒரு கணப்பொழுதை அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். ஊக்க உற்சாகமாக எல்லோரும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒரு 5 நிமிடங்கள் அவர்கள் தங்களுடைய முழு நேரத்தில் ஒரு 5 நிமிடத்தை ஒதுக்குவதன் மூலமாக நாங்கள் அவர்களுக்கு அந்த ஆத்மீகத்தின் ஆரம்ப அறிவுரைகளை எடுத்து கூறிய வண்ணம் உள்ளோம். இந்த சேவைக்காக இன்று எங்களுடைய பிரம்மகுமாரியின் அமைப்பின் இருக்கும் இந்த ஆன்மீக குழந்தைகள் அவர்கள் ஊக்க உற்சாகமாக இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சந்திப்பையும் ஏற்படுத்தும் போது நாங்கள் அவர்களுக்கு ஆழமான விளக்கங்களை எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கின்றோம். ஆனால் நேரங்கள் கருதி சிறிது நேரத்திலே அவர்களுக்கு அந்த விளக்கங்களை கொடுத்து தொடர்ந்து எமது சேவையை செய்து கொண்டிருக்கின்றோம். வருடா வருடம் இந்த சேவையை நாங்கள் செய்வதில் மிகவும் ஆனந்தமாகவும் பூரிப்பாகவும் இருக்கின்றோம். அடுத்ததாக ரேகா சிஸ்டர் இங்கே இருக்கின்றார். அவ ஒரு சில வார்த்தைகள் உங்கள் எல்லோருக்கும் இந்த ஒளி கணனி மூலம் உங்களுக்கு தெரிவிக்க முற்படுவா. ஓம் சாந்தி.
வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இங்க நாங்க ராஜயோகத்தை பத்தி, கடவுள் பத்தி ஒரு அறிமுகம் இங்க இருக்கு. இந்த ராஜயோக தியானத்துல வந்து நம்ம மன அமைதி, மன சந்தோஷம், அன்பு எப்படி அனுபவம் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுக்கறது.
இதுல வந்து எந்த ஒரு பிசிக்கல் ரீதியில எந்த போஸ்டரும் கிடையாது. பட் சுயத்தை பத்தி தெரிஞ்சுப்போம். எப்படி வந்து நம்ம இந்த உடலில் ஒரு ஆத்மா உயிர் அப்படின்னு தெரிஞ்சுப்போம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அமைதி, சந்தோஷம், அன்பு அனுபவம் செய்ய தெரிஞ்சுப்போம். கடவுள் பரமாத்மா சிவன் அவருடைய குழந்தை, நம்ம அனைவரும் அவருடைய குழந்தைகள் அப்படின்னு தெரிஞ்சு அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே நமக்கு சொந்தம். ஸோ இந்த மாதிரி வழியில ஒரு உரிமையோட அவர்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பொக்கிஷங்களும் நம்ம அனுபவம் செய்கிறோம். இந்த பொக்கிஷங்களை நம்ம அனுபவம் செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்களுடைய அனைவருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் செழிப்பும் நிறைந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து இலகு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். இலகுன்னு சொன்னா இதுல ரொம்ப ஈஸியாக சுயத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம், பரமாத்மா சிவனை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம், நம்ம என்ன செய்யணும், எந்த கால பகுதியில இருக்கோம் அதுவும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இது கலியுகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கலியுக இறுதியில என்ன செய்யணும், என்ன செஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்றதுக்கும் நம்ம இங்க நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்க எல்லாருக்கும் ஒரு அழைப்பும் இருக்கு. இலவசமாக இங்க சொல்லி கொடுக்கக்கூடியது. கடவுளுடைய கற்பித்தல்களுக்கு எந்த ஒரு விலையும் கொடுக்க முடியாது. அதனால இது வந்து இலவசமாக நீங்க கத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்காக இந்த இடம் எப்பவுமே இருக்கும். இது பிரம்மகுமாரிகளுடைய ராஜயோகம் தியான பயிற்சி. இது வந்து குணங்களுடைய ஒரு சக்கரம்னு சொல்லலாம். இந்த குணங்களுடைய சக்கரம், இந்த அனைத்து குணங்களும் நமக்குள்ள இருக்கு. ஆனா இன்னைக்கு இது சுத்துறதுனால இன்னைக்கு விசேடமாக நமக்குள்ள என்ன குணம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இன்னைக்கு இது சுத்துறோம். இன்னைக்கு வந்திருக்கு கண்டென்ட்மெண்ட் அப்படின்னா திருப்தி. வாழ்க்கையில நமக்கு திருப்தி வேணும். என்ன இருக்கோ எவ்வளோ இருக்கோ அதுலயும் திருப்தி வேணும். பட் நமக்கு தேவை என்ன என்ன இருக்கோ அது எல்லாமே உள்ள இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு திருப்தி. ஸோ அதனால வாங்க தெரிஞ்சுக்கலாம் நமக்குள்ள எப்படி இந்த குணங்கள் எல்லாம் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு. ஸோ இங்க இருக்கக்கூடியது லக்ஷ்மி நாராயணனுடைய படம், தேவர்களுடைய படம். நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். லக்ஷ்மி நாராயணன், சீதைராமன், அம்மன், இந்த மாதிரி நம்ம நிறைய வழிபாடுகள் செய்கிறோம். ஸோ இந்த வழிபாடுகள் செய்யறதுனால என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்? ஒன்று நமக்கு என்ன தெளிவாகுதுன்னு சொன்னா, நம்ம இந்த தெய்வீக குலத்துக்கு சேர்ந்தவங்க. தெய்வீக குலத்துக்கு சேர்ந்தவங்களால தான் நம்ம தேவர்களை வழிபாடு செய்கிறோம் இல்லையா? ஸோ இந்த தெய்வ குலத்துக்கு சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னா நமக்குள்ள அந்த தெய்வீக குணங்களும் இருக்கணும். சம்டைம்ஸ் மறைஞ்சிருக்கு, சம்டைம்ஸ் வெளிப்படையாக இருக்கு. ஆனா உண்மையாக எப்படி நம்ம இந்த போல ஆகலாம் அப்படின்றது தான் இந்த ராஜயோக தியானம்.
ஸோ இந்த ராஜயோக தியானத்துல முதல் ஸ்டெப், முதல் படி என்ன அப்படின்னு சொன்னா, நான் யார். நான் யார் அப்படின்னு சொல்றப்போ நம்ம முக்கியமாக என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய பேர் சொல்லுவோம், நம்ம இருக்கக்கூடிய இடத்தை சொல்லுவோம், உறவு முறைகள் சொல்லுவோம், நம்ம என்ன படிச்சிருக்கோம் சொல்லுவோம், நம்ம சமயத்தை கூட சொல்லலாம். பட் ரியலி பார்க்க போனா எப்படி ஒரு கார் டிரைவர் ரெண்டு விடயம் இருக்கோ அதே போல உடல் உயிர் ரெண்டு விடயங்கள் இருக்கு. உடல் வேறு, உயிர் வேறு. ஸோ எப்படி கார் டிரைவர்ல நமக்கு தெளிவா இருக்கு நான் தான் டிரைவர் அப்படின்னு, அது போல இந்த உடல் உயிர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உடல் வேறு, நான் ஆத்மா உயிர் வேறு. இந்த உடல் அழியக்கூடியது, நான் ஆத்மா உயிர் அழியாதவன். எப்படி நட்சத்திரம் போல நம்ம இங்கிருந்து பார்க்கிறோம் ஒரு புள்ளி ஸ்வரூபம், அதே போலத்தான் என்னுடைய உண்மையான ஸ்வரூபம் புள்ளி ஸ்வரூபம். நெற்றியில நம்ம திலகம் வைக்கிறோம், பொட்டு வைக்கிறோம். ஸோ அதோடைய அடையாளம் வந்து இதைத்தான், நான் ஆத்மா இந்த உடல்ல இங்க தங்கி இருக்கேன், இதுதான் என்னுடைய உண்மையான இடம், நான் அழிவற்றவன். இதுக்கு கூடவே நம்ம வந்து பரமாத்மா பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது ஸ்டெப், ராஜயோகத்துடைய இரண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா பரமாத்மா யாரு? பல ரூபங்கள்ல பல பேர்கள்ல நம்ம கடவுளை நினைவு செய்றோம். பட் ரியலி நான் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கும் பொழுது பரமாத்மாவுடைய ரூபம் என்ன, பெயர் என்ன, அவர் இருக்கக்கூடிய இடம் என்ன, இது கூட நமக்கு தெரிய வரும். இங்க பாருங்க எப்படி வந்து ஒளி ஸ்வரூபம், பரம் ஆத்மாவும் பரம் ஆத்மா, உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மா, அவரும் ஒளி ஸ்வரூபம். நம்ம கடவுள் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஒளியை நினைவு சேரும். எல்லா சமயங்களிலும் ஒளி அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அது போல பரம் ஆத்மா அந்த ஒளி ஸ்வரூபத்தை சிவன் என்ற அந்த பெயருடைய அர்த்தத்தோட நம்ம நினைவு செய்யறது. அர்த்தம் என்ன? விதை ஸ்வரூபம், புள்ளி ஸ்வரூபம், கல்யாணக்காரி, அனைவருக்கும் நன்மை அளிப்பவர். எப்படி அப்படின்னு சொன்னா ஒரு தாய் தந்தை போல, தாயும் நீயே தந்தையும் நீயே அப்படின்னு நம்ம சும்மா பாடுறோம் இல்லையா? அது போல கடவுள் நம்மளுடைய உண்மையான தாய் தந்தை. இப்போ தாய் தந்தை நமக்கு துக்கம் கொடுப்பாங்களா, துன்பம் கொடுப்பாங்களா? இல்லத்தானே. ஸோ அவர்கிட்ட இருந்து நம்ம சுகத்தை அனுபவம் செய்றோம். ஸோ நான் ஆத்மா பரமாத்மாவுடைய குழந்தை அப்படின்ற அந்த நினைவோட பரந்தாமம், பிரம்மலோகம், சிவலோகம், பரந்தாமம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நம்ம அவரை நினைவு செய்றோம். இப்படி நினைவு செய்யறப்போ நமக்குள்ள அனைத்து சக்திகளும் வருது. நம்ம சக்திகள் பத்தி பார்ப்போம்.
இங்க இருக்கக்கூடியது காலச்சக்கரம். இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இப்ப பாருங்க, எல்லாரும் நம்ம எந்த யுகத்துல இருக்கீங்கன்னு கேட்டா உடனே என்ன சொல்லுவோம்? நம்ம கலியுகம் தானே சொல்லுவோம், வேற எந்த யுகத்தையும் சொல்ல மாட்டோம். பட் ஆக்சுவலி பார்க்க போனா அந்த கலியுகத்திலையும் இறுதி கணங்கள்னு சொல்லலாம். Because பாருங்க, இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் துன்பம் இருக்குமா இல்லத்தானே? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த மாதிரி கலியுகத்தோடைய இறுதியில இருக்கோம். ஸோ இது ஒரு மாற்றத்திற்குரிய நேரம், சங்கம யுகம்னு சொல்லக்கூடிய நம்ம வீட்டுக்கு போகிற நேரம். ஸோ இந்த தருணத்துல கடவுள் வந்து நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்து நம்மளை மீண்டும் பூஜிக்க தகுதி வாய்ந்தவர் ஆக்குறார். அதைத்தான் இந்த படத்துல சொல்லியிருக்கு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த ஏணி படம் சொல்லுவோம். எப்படி நம்மளுடைய உலகம் எப்படி இருந்தது, தேவர்கள் வாழ்ந்த பூமி இது இல்லையா? அந்த தேவர்கள் நம்மத்தான் அந்த தேவர்கள் வாழ்ந்து இப்போ மீண்டும் இப்படி மனிதர்களாகி மீண்டும் தேவர்கள் ஆகக்கூடிய அந்த தருணம் இது இல்லையா? ஸோ நமக்குள்ள ஆத்மா நம்ம பரமாத்மா கிட்ட இருந்து சக்தி எடுத்து நமக்குள்ள அந்த தெய்வீக குணங்கள் கொண்டு வரும்பொழுது மீண்டும் நம்ம அந்த தெய்வீக குணங்கள் தேவர்களாக மாறலாம். ஆனா அந்த சக்திகள் என்ன? சம்டைம்ஸ் நம்ம சொல்லலாம் இதெல்லாம் சரிங்க, ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இதை நம்ம ஆக்சுவலா கொண்டு வருது அப்படின்னு, அதுக்கு வந்து நமக்கு சக்தி தேவை. பரமாத்மா கிட்ட இருந்து அடையக்கூடிய சக்தியின் மூலமாக நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வரலாம். அது என்ன மாதிரி சக்திகள்? இங்க அஷ்ட சக்திகள்னு காமிச்சிருக்கு இல்லையா? தேவர்களுக்கு அவ்வளோ கரங்கள் காமிப்பாங்க. ஸோ அந்த கரங்கள்ல ஆயுதங்கள் காமிப்பாங்க. ஸோ அந்த ஆயுதங்கள், அந்த கரங்கள் எல்லாமே சக்திகளுடைய ஒரு அடையாளம். ஸோ நமக்குள்ள எப்படி அந்த சக்திகள் கொண்டு வரலாம்? இங்க வந்து உதாரணத்துக்கு காமிச்சிருக்கு புலனடக்கும் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி, ஒத்துழைக்கும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி. ஸோ இதெல்லாம் சக்திகளும் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில இன்னைக்கு இந்த கலியுகத்துல தேவையாக இருக்கு. ஸோ இந்த நேரத்துல எப்போ வந்து நம்ம இதை வாழ்க்கையில யூஸ் பண்றோம், அப்போ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக, செழிப்பாக. இப்படியும் சொல்லலாம், நம்மளுடைய ஒவ்வொரு வீடுமே ஸ்வர்க்கமாக மாறும். ரைட்? அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு வீடும் ஸ்வர்க்கமாக மாறிடுச்சுன்னா இந்த உலகமே ஸ்வர்க்கமாக மாறும். ஸோ இங்க வந்து நம்ம முக்கியமாக சொல்றது சுய மாற்றம் மூலம் உலக மாற்றம். சுய மாற்றம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த உலகமும் மாறும். ஸோ ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் விக்னராஜா.
எவ்வளோ காலம் இந்த இதில் இருக்கிறீங்க?
நான் 2004 இருந்திருக்கிறேன். இதில் ஒரு புரிதல் என்ன வரும்னு சொன்னால், முதல் நான் யாருன்றதான் பிரச்சனை. இப்போ இந்த பொடி வந்து ஒரு ரதம், அப்போ இந்த உயிர் வந்து இதுதான் உண்மை. இப்போ அந்த நம்ம பொடிக்குள்ள இருக்கிறபடியே உயிர், அது வெளியிலேயும் ஒரு உயிர் இருக்குது. ஆனால் அது பிறக்கிற இல்லை மனிதனா.
அதெல்லாம் அதுக்கு சக்தி இருக்குது. அது அவர் தான் அது பரமாத்மான்றோம். அப்போ நானும் ஒரு உயிர் தான், அவரும் ஒரு உயிர் தான். ஆனால் என்ன அவருக்கும் எங்களுக்கும் வித்தியாசம்னு சொன்னால், அவர் பிறக்காதபடியாக அவர் பரம ஆத்மா சிவன். அவருக்கு எப்பவும் ஒரே பேர். இப்போ நான் இப்போ ஒரு இன்ஜினியர்ன்னு சொன்னால், விக்னராஜா ஒரு இன்ஜினியர் டாக்டர். ஆனால் உள்ளே இந்த உயிர் போச்சுதுன்னு சொன்னால் என்ற பேர் அதோட முடிஞ்சிடும். ஆனால் அவருக்கு எப்பவும் வந்து பரலோகத்தில் இருக்கும் பரமபிதா சிவன் ஒரே பேர் தான். ஆனால் அவரை வைத்தீஸ்வரன், வைத்திலிங்கம், எல்லா பல பேர்களையும் நாங்கள் அழைப்போம். அதான் அவருக்கும் எங்களுக்கும் உண்டு. அதெல்லாம் அவர் கடவுளாக இருக்கிறார், அவர் தந்தையாக இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்க எத்தனை கோடி உயிர்களுக்கும் அவர் தான் அப்பன். இந்த உலகத்தில் எல்லாரும் அமைதியை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு மகாநாடு போடணும், அதுக்கு பரிசு கொடுக்கணும். ஆனால் இந்த உலகத்தில் அமைதி வந்த பாடில்லை. இன்றைக்கு போலீஸ் உத்தியோகஸ்தர்களுக்கு எவ்வளோ கடுமையான வேலை. ஏன்னு சொன்னால் அவ்வளவு பொய், பித்தலாட்டம், களவு, அவ்வளோ இந்த இதற்குரிய இத்தனாயிரம் கமராக்கள் பூட்டி இருக்குது. இதுகள் இல்லாத ஒரு உலகம் வேணுமெண்டா சொர்க்கம். அப்படியான உலகம் இந்த உலகம் இல்லை. அதை ஏற்படுத்தணும்னு சொன்னால் மனிதனால் முடியாது, இறைவனால் மட்டும்தான் முடியும். அவர் சுயம் தானே வந்து இன்னொரு ரதத்தில் தான் பேசுகிறார். அந்த ரதம் வந்து பியூராக இருக்கணும். எல்லார்ட்ட பொடியிலையும் இப்போ நாமெல்லாம் ஒரு நேரத்தில் எல்லா உணவையும் சாப்பிட்டோம். அப்போ நான் ஒரு பியூர் இல்லைண்ணே. அப்போ பியூரான பொடியில் வந்து ரதத்தில் வந்து பேச முடியும். அதைத்தான் சொல்கிறார், நான் பரலோகத்தில் இருக்கிற ஆத்மா ஆகிய நான் வந்து பேசுகிற ஒரு ரதத்தை தான் பிரம்மாண்டு பேர் வைக்கிறோம். ஆனால் ப்ளஸ் பாரதம் என்ற பேர் இருக்குது. ஆனால் பாரதவாசிகளுக்கும் தெரியாது பாரதம்ண்டா என்னண்டு. பரலோகம் ப்ளஸ் ரதம் ரெண்டும் சேர்ந்ததான் பாரதம் பேர்.
நன்றி.
நன்றி.
நன்றி. ஓம் சாந்தி சிஸ்டர், உங்களோட பேர் என்ன?
என் பேர் சுகன்யா.
எவ்வளவு காலமாக இந்த ஓம் சாந்தி இணையத்தில் இருக்கின்றீர்கள்?
2011ல இருந்து.
என்ன காரணம் இதற்கு வருவதற்கு காரணம் ஏதாவது இருக்கா?
வாரத்துக்கு காரணம் இல்லை. தற்செயலாக எனக்கு கேட்க கிடைச்சது, உடனே எனக்கு பிடிச்சிட்டது, அதான் உண்மை. காரணம் பிடிச்சிட்டது, அவ்வளோதான்.
பிடிச்சிட்டு. இப்போ குறிப்பாக நீங்கள் உங்களோட கனவித சேவைகள் செய்திருக்கிறீர்கள். நாங்கள் சூமில் கூடி பார்த்திருக்கிறோம் உங்களோட இது. எப்படி உங்களால் அந்த பாபாவின் சேவையை அவ்வளோத்துக்கு உயர்ந்த இடத்துல இருந்து செய்ய முடிகின்றது? உங்களுக்கு என்ன உணர்வை எடுத்துக்கொண்டீங்களா அதில்?
ஓ, அதுக்கு இந்த படிப்பில் இருக்கிற சில ரகசியங்கள் தெரியக்குள்ள அது எனக்கு அவ்வளவு ஒரு ஆர்வத்தை உண்டாக்கினது. அதான் பிடிச்சதுன்னு சொன்னேன் நான். என்ன பிடிச்சதுக்கு பிடிச்சதுன்னு சொல்லலாம், இல்லை ரகசியம் என்று சொல்லலாம். உண்மையாகவே இதுக்குள்ளே நிறைய ரகசியங்கள் இருக்குது. வெளிப்படையாக வெளி உலகத்தில் நாங்கள் மேலோட்டமாக பார்க்குற விஷயங்களுக்கு ஆழமான கருத்துக்கள் அதில் இருக்குது. அதை அறிய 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 பயங்கர போதையாக இருக்குது. போதைன்ற விட கூட இங்கே வந்தது அப்புறம் நான் யூஸ் பண்ணுற விதம் வேறு. உதாரணத்துக்கு நீங்கள் போனால் பிரதோஷ விரதத்தை நான் உதாரணமாக சொல்லலாம். பிரதோஷ விரத கதையில் இருக்கிற விஷயம் வந்து வேறு. அதாவது தேவர்கள் வந்து எப்பவும் சாகாவரம் பெற்றவர்கள்னு கேட்டிருக்கோம். ஆனால் பிரதோஷ அந்த பால் கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுத்து குடிச்சுத்தான் சாகாவரம் பெறணும்னு அப்புறம் என்னண்டவை சொல்லினோம் என்றது ஒரு கேள்விக்குறி. அதை கேட்பார் இல்லை எந்த வரைக்கும் இந்த உலகத்தில். ஏற்கனவே தேவர்கள்ண்டா அப்புறம் திருப்பியும் அமிர்தம் குடிச்சு வரணுமெண்டா. அந்த ரகசியம் எனக்கு தெரிய வரைக்குள்ள அது என்னன்னு அறிய அது இன்னும் தெரிஞ்ச உடனே இன்னும் பெரிய ஆர்வம் வந்தது. அந்த ஆர்வத்தின் காரணமாக இதே மாதிரி மற்றவர்களுக்கும் இந்த வரம் கிடைக்கணும், இந்த விஷயம் தெரியணும் என்றது சரியான விருப்பமாக இருக்குது. ஆனால் அதே நேரம் எங்களோட படிப்பிலேயும் சொல்லப்படுது, அது அவர்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள கணக்கு தான், அது எங்களுக்கு தெரியாதபடியால் ஆருக்கு ஆருக்கு அந்த கணக்கு இருக்கோ அவைதான் பெருவினம். அப்படியே அதில் அந்த விளக்கங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறேன்.
இறுதியாக அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். பக்தி ஞானம், இந்த பக்தியும் ஞானத்தையும் பற்றி என்னென்று பக்தியில் இருக்கிறார்களே ஞானத்துக்கு வரலாமோ வர முடியாதோ என்ற ஒரு காரணத்தை விளக்கமாக சொல்லு.
அளவான கருத்து தான். பக்தி ஞானத்தை ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று பிரம்மாவின் பகல், பிரம்மாவின் இரவண்டு நாங்கள் புராணங்களில் படிக்கல நாம் யோசிக்கிறது என்ன இவ்வளோ வருஷம் ஒரு நாள் பிரம்மாவை கண்டு கதைக்கணுமெண்டு அதுகின்ற புரிதல் இங்கே வந்திருக்கு. இப்போ பிரம்மாவின் பகல் தான் ஞானம், பிரம்மாவின் இரவு வந்து பக்தி. அது ஒரு விளக்கம். இன்னொரு விதமாக அவை வரலாமா வரையிலாதான் நீங்கள் கேட்டீங்க. அதுக்கு சரியான புரிதல் என்னென்னா, இங்கே இது வந்து எங்களோட ஆன்மீக பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி என்றால் நாங்கள் அதுக்கு கீழே அடிப்படையான பல விஷயங்களை முடித்தா தான் யூனிவர்சிட்டிக்கு வரலாம். பிரைமரி, செகண்டரி, ஏ லெவல் அந்த மாதிரி முடிச்சு வரணும். அது மாதிரி பக்தியிலையும் அந்த லெவலை தாண்டினவர்களுக்கு இதுக்குள்ளே வர்ற இந்த ஞானத்தை அடைகிற பலன் கிடைக்கும். அந்த புரிதலும் எங்களுக்கு இப்போ வந்திருக்குது. அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சிஸ்டர், சரியான விளக்கத்தை தந்தீங்கள் ஒரு குறுகிய நேரத்தில். எனக்கு உங்களுக்கு நன்றி. ஓம் சாந்தி. உங்களோட பேர் என்ன?
ஓம் சாந்தி. என்னுடைய பேர் ஜெகதாம்பிகை புவனேந்திரன்.
எவ்வளோ காலமாக இதுக்குள்ள இருக்கிறீங்க?
2018ல இருந்து இருக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி இதுக்கு நேரங்கள் கிடைக்கின்றது?
நான் இதை ஒரு பிரத்யேக இதாக எடுத்துக்கொள்கிறேன். என் லைஃப்பில் ஒரு அங்கமாக எடுத்து செய்கிறேன். நான் இதுக்கண்டு நேரம் ஒதுக்கணுமென்று நினைக்கிறேன் இல்லை. வாழ்க்கை முறையிலேயே நான் இறைவனோட இருக்கிறேன். இறைவனுக்கும் எனக்கும் தூரம் இல்லைன்ற மாதிரி என்னுடைய அம்மா அப்பா மாதிரியே நான் நினச்சி இதை செய்து கொள்கிறேன். அமிர்த வேலை செய்கிறது, எனக்கு ஏதாவது கஷ்டமான நேரம் உரையாடுறது இறைவனோட. இதால் நான் மிகுந்த சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன்.
இவ்வளோ நாளும் நான் நினைச்சது எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் தான் சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் காரணம் என்று. இப்போ நல்ல திருப்தியான ஒரு வாழ்க்கை முறையில் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி அல்லலுற ஆட்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை முறைக்கு வரணுமென்று எனக்கு விருப்பம். ஓம் சாந்தி.
அடுத்ததாக இன்னொரு கேள்வி சிஸ்டர், குடும்பமாக இருந்து கொண்டு இந்த இலக்கியாக்களை எப்படி நாங்கள் ஸ்ரீமத்தை கடைபிடித்து எங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம்? எவ்வாறு இந்த குழுவில் இருக்க இல்லை வெளியால் இருக்கிற ஆத்மாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவர்களுக்கு நான் சொல்கிறேன்னா, முதலாவது மனக்கட்டுப்பாடு, ரெண்டாவது நாங்கள் முன்னுதாரணமாக இருந்து நடக்க வேணும். இப்போ இந்த ஞானத்துக்கு வர முன்னம் எங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்கள் தான் வரும். ஒரு ஆட்கள் எங்களுக்கு எகெயின்ஸாக நடந்தால் இப்போ பாசிட்டிவாக திங்க் பண்ணி இறைவனோடு எங்களை கனெக்ட் பண்ணி நாங்கள் முன்னுதாரணமாக நடக்கல அவையிலும் திருந்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. முதல்ல எதிர்ப்பு இருக்குந்தான், குடும்பத்தில் எதிர்ப்புகள் இருந்தாலும் பிறகு சரியாக வரும்.
அடுத்ததாக இறுதியான ஒரு கேள்வி, உங்களோட இந்த சேவைகள் கணக்கை செய்து கொண்டு வர்றீங்கள் பாபாவுக்காக, அந்த சேவைகள் எப்படிப்பட்ட சேவைகளை உங்களால் செய்ய முடிகின்றது?
நான் கூடுதலாக எய்ம் பண்ணுறது மனசா சேவையைத்தான் நினைக்கிறது. மனசா சேவைண்டா ஒருத்தருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது, நல்லது செய்யாட்டிலும் பரவாயில்லை, கெடுதல் நினைக்காம இருக்கிறது. எல்லாரும் நல்லாக வாழ வேண்டும் என்று சொல்லி தியானத்தின் போது கடைசியாக முடிக்கக்குள்ள நான் பிரார்த்தித்துக் கொள்வது.
ஓம் ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி பிரதர்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் ரவி.
எப்படி இங்கே இந்த ஓம் சாந்திகிட்ட வந்து சேர்ந்தீங்க? என்ன நடந்தது? ஒரு குறுகிய இதில் சொல்.
என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் பக்தியில எல்லாம் நிறைய விஷயங்களை அனுபவம் பண்ணிட்டோம் இல்லையா? அப்போ இது கடைசி நிலையாக இருக்கிற காரணத்தினால இப்போ நாங்கள் இந்த எங்களை அறிகிறது முதல்ல, நான் யார், என்னத்துக்காக இந்த புறப்படுத்திருக்கிறோம், அடுத்தது எப்படி இந்த பகுதியத்தில் இந்த லைஃப்பில் நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி எங்களை ஆத்ம திருப்தியோடு நாங்கள் எங்களை அறிஞ்சு இறைவன் எங்கே இருக்கிறார், இறைவன் என்றால் யார் என்ற அந்த புரிதல் இதில் வந்து சேர்ந்த பிறகு நிறைய மாற்றங்கள் எனக்கு இருக்குது.
அடுத்ததாக குறிப்பாக என்னண்டு இன்றைக்கு இந்த சேவை என்னண்டு, என்னத்துக்காக வந்தீங்கள், என்னத்தை அனுபவம் செய்தது இன்றைக்கு?
நிறைய மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு ஏக்கத்தோடும் கலக்கத்தோடும் தான் இந்த ஆலயங்களுக்கு வரையினம். ஒரு சொற்ப நேர சந்தோஷத்துக்காக வரையினம். அந்த நேரத்தில் தான் அதை அனுபவம் பண்ணினோம். அப்போ இப்படிப்பட்ட இந்த இதில் இருக்கிற இந்த பக்தர்களுக்கு நாங்கள் ஒரு இறைவன் என்றால் என்ன, நீ நான் என்றால் யார், அதோட இந்த பூலோகத்தில் என்னத்துக்காக வந்திருக்கிறோம் என்றதை புரிதலை கொடுக்கறதுக்காக அந்த அறிமுகத்தை, தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கறது. தந்தை என்றால் யார்? எல்லாருக்கும் ஒரே ஒரு தானே இறைவன். அவர் வந்து ஒரு ஆதியும் அந்தமும் இல்லை, அரும்பெரும் ஜோதியாக இருக்கிறார். அவரை எங்களால் காண முடியாது. அதே மாதிரி எங்களோட ஆத்மான்ற எங்களோட உயிர், அதையும் நாங்கள் காண முடியாது. அந்த அனுபவத்தை நாங்கள் பெற்ற அனுபவத்தை மற்றவர்களுக்கும் கொடுக்க அவர்களுக்கும் தந்தையின் அறிமுகம் போகுமென்ற ஒரு காரணத்துக்காகத்தான் காலையிலேருந்து எத்தனையோ பக்தர்களை சந்தித்தோம். எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் லாஸ்ட் மினிட்லேயே அவைக்கு நேரம் இல்லைன்ற ஒரு சாட்டோட எங்களை விட்டு விலத்துனா நாங்கள் கூடிய வரைக்கும் பாக்கியசாலிகள் வந்து சேருவார்கள். நிறைய பேருக்கு இன்றைக்கெல்லாம் துண்டு பிரசங்கம் கொடுத்துருந்தோம், விளக்கத்தை கொடுத்துருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச புரிதலை நிச்சயமாக அந்த பாக்கியம் உள்ளவ வந்து சேருவினோம்.
நிச்சயமாக நன்றி. இறுதியாக நான் ஒரு விடயத்தை கூட விரும்புகின்றேன். இந்த குறுகிய நேரத்திலே இந்த ஐபிசி இணையதளத்தில் மூலமாக எங்களை வந்து சந்தித்த இந்த ஒளிபரப்பாளர் ரஞ்சன் அவர்களுக்கு நன்றிகளையும் கூறி, அத்துடன் வந்து இந்த ஆன்மீக பயணம் வந்து மென்மேலும் வளர இதை நீங்கள் செவிமடுத்து உங்களால் இயலக்கூடிய தொடர்புகளை மேற்கொள்ளலாம். எங்களோட இலக்கியால் எத்தனையோ பேர் இருக்கினம், நம்பர்கள் கிடக்கு. நீங்கள் அந்த ஐபிசி தொடர்பு மூலம் அந்த நம்பரை நீங்கள் எடுத்து அவரோட எடுத்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு எந்த நேரத்திலே எந்த நிமிடத்திலேயும் கூடி நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனென்றால் இது ஒரு உலக சேவை. அத்துடன் வந்து ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த இறுதி காலகட்டத்திலே தேவையான ஒரு விடயமாக, குறிப்பாக இந்த கலியுகத்திலே நாங்கள் இந்த சேவையை மிகவும் விரிவுபடுத்தி பெரிதாக கொண்டு போகிறோம். இதுதான் எங்களுடைய தொடர்பு இலக்கங்கள். நீங்கள் வேணுமென்றால் கவனித்து கொள்ளலாம். இந்த இலக்கத்தை குறித்து கொண்டு நீங்கள் இந்த இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஆன அந்த சேவையை நாங்கள் ஒழுங்கு செய்து கொடுக்கலாம். இந்த இலக்க நம்பரை நான் சொல்கிறேன், கேளுங்கோ. அதாவது நாங்கள் குளோபல் ஹவுஸ், அது இதுதான் அந்த மெயின் ஆஃபீஸ். குளோபல் ஹவுஸின் நம்பர் வந்து 0208 727 3350. திருப்பியும் சொல்கிறேன், 0208 727 3350. இதுதான் எங்களோட ஹெட் ஆஃபீஸ் நம்பர். அடுத்தது இன்னொரு இடம் இருக்குது வெம்பிளியில் இன்னர் சென்டர் என்று சொல்லி, அது இந்த நம்பர் வந்து 0208 903 1911. திருப்பியும் சொல்கிறேன், 0208 903 1911. இது வந்து வெம்பிளி இன்னர் ஸ்பேஸ் சென்டர். அதோட கரவில் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் அடித்து எடுத்துக்கொள்ளலாம். 07895 852 354, 07895 850 354. அதோட மெயினாக இன்னொரு நம்பர் உங்களுக்கு தரேன், காமன் நம்பர். இது வந்து 07404 727736. திருப்பியும் சொல்கிறேன், 07404 727736. ஓம் சாந்தி.